வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலத்தில் ஒவ்வொரு ஏஎல்பி லக்கணக்காரர்களும் செய்ய வேண்டிய சிறப்பு பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறது குறித்து தான் நாம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த ஒன்பது நாட்களுமே மிக சக்தி வாய்ந்தவை. ஒவ்வொரு ஏஎல்பி லக்கணக்காரர்களும் எப்படி என்னென்ன முறையில சிறப்பு பரிகாரங்களை செய்ய வேண்டும் என்பது குறித்து நாம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோம். மேச லக்னம் ஏழு லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்கள் சிவப்பு குங்குமம் வைத்து துர்க்கையை வழிபாடு செய்யும் போது சுகபோக வாழ்க்கையும் லாபமும் அதிர்ஷ்டமும் ஏற்படும். ரிஷப லக்னம் ஏழு லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்கள் வெள்ளி நாணயம் வைத்து லட்சுமி வழிபாடு செய்யும் போது அவர்களுக்கு செல்வ வளம் வளர்ச்சி ஏற்படும். மிதுன லக்னம் ஏழு லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்கள் பச்சை நிற புடவை அணிவித்து அம்மனை வழிபாடு செய்யும் போது அவர்களுக்கு கல்வியிலையும் தொழிலும் நல்ல வளர்ச்சி ஏற்படும். கடகம் ஏழு லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்கள் அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்யும் பொழுது மன அமைதியும் குடும்பத்தில் ஒற்றுமையும் ஏற்படும். சிம்ம லக்னம் ஏழு லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்கள் சிவப்பு நிற மலர்களை அம்மனுக்கு படைத்து வழிபாடு செய்யும் போது அவர்களுக்கு பதவி உயர்வும் வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். கன்னி லக்னம் ஏழு லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்கள் பசுந்திரை சமர்ப்பிக்கவும். பசுந்திரை அப்படின்னா இந்த பச்சை நிறத்துல நீங்க கடையில கேட்டீங்கன்னா அம்மனுக்கு ஸ்கிரீன் போடுவாங்க. ஸோ அதை வாங்கி நீங்க அந்த கோவிலுக்கு அம்மனுக்கு நீங்க படைத்தீங்க அப்படின்னா திருமணத்தில் இருக்கக்கூடிய தடை தாமதம் நீங்கி திருமணம் கைகூடும். துலாம் லக்னம் ஏழு லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்கள் வெள்ளை நிற மலரை அம்மனுக்கு படைத்து வழிபாடு செய்யும் போது அவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும், குருவின் அருளும் கிடைக்கும். விருச்சிக லக்னம் ஏழு லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்கள் சாமந்தி மலரை அம்மனுக்கு வைத்து வழிபாடு செய்யும் போது வெளிநாட்டு யோகமும் தொழிலில் முன்னேற்றமும் ஏற்படும். தனுசு லக்னம் ஏழு லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்கள் தீபம் ஏற்றி அம்மன் வழிபாடு செய்யும் போது அவர்களுக்கு குடும்ப ஒற்றுமையும் அதிர்ஷ்டமும் ஏற்படும். மகர லக்னம் ஏழு லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்கள் கருப்பு நிற எல்லை தானம் கொடுக்கும்போது அவருக்கு பணவரவு ஆரோக்கியமும் மேம்படும். ஏழு லக்னம் கும்பலக்கணம் செல்லும் போது அந்த ஜாதகர்கள் நீல நிற புடவையை அம்மனுக்கு சாத்தி வழிபாடு செய்யும் போது அவர்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். மீன லக்னம் ஏழு லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்து அம்மனை வழிபாடு செய்யும் போது அவர்களுக்கு திருமண யோகமும் மன அமைதியும் செல்வமும் ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவராத்திரி நாளில் ஒவ்வொரு ஏழு லக்கணங்களில் செல்லும் போது அவர்கள் வழிபடக்கூடிய சிறப்பு பரிகார வழிபாடுகள் என்ன என்பது குறித்து நாம் இந்த வீடியோல பார்த்தோம். உங்களுக்கு இன்று எந்த ஏழு லக்கணம் சென்று கொண்டிருக்கிறது, அம்மனை சிறப்பு வழிபாடு செய்து அம்மனுடைய அருளை அனைவரும் பெறுங்க. உங்களுக்கு என்ன ஏழு லக்கணம் போயின்னு இருக்கு, உங்களுடைய நிகழ்வுகள் என்ன என்பது குறித்து இந்த கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏஎல்பி ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.